முரசொலியில் வெளியாகியுள்ள தலையங்கத்தில் தன்னை போலவே மற்றவர்களையும் அப்படித்தான் இருப்பார்கள் என்று நினைக்கிறார் பழனிசாமி. முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் ஜெர்மன் இங்கிலாந்து பயணத்தை தாங்கிக் கொள்ள முடியாமலும் தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டிருக்கும் முதலீடுகளை பார்த்து எரிச்சல் அடைந்தும் அறிக்கை விட்டுள்ளார் பழனிசாமி என்று தெரிவித்துள்ளது. திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் இதுவரை பத்து லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி முதலீட்டை தமிழ்நாடு பெற்றுள்ளது. இந்த நான்காண்டு காலத்தில் தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளது. இவை நேரடியாக இருபது லட்சத்து நாற்பத்தைந்தாயிரத்து எண்பத்தி ஏழு நபர்களுக்கும் மறைமுகமாக பன்னிரண்டு லட்சத்து முப்பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து நபர்களுக்கும் வேலை வாய்ப்புகளையும் உருவாக்கும். அதாவது மொத்தமாக முப்பத்தி இரண்டு லட்சத்து எண்பத்தோராயிரத்து முப்பத்தி இரண்டு நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்பட்டுள்ளன. ஒப்பந்தம் கையெழுத்தானதில் பெரும்பாலான திட்டங்கள் நிறைவடையும் நிலையில் உள்ளதாக முரசொலி தெரிவித்துள்ளது. கையெழுத்தான தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் எழுநூற்று பத்து திட்டங்கள் நிலம் பெற்றது உட்பட வணிக உற்பத்தி, சோதனை உற்பத்தி, பகுதி உற்பத்தி, கட்டுமானம் தொடங்குதல் போன்ற பல்வேறு செயல்பாட்டு நிலைகளில் நடைபெற்று வருகின்றன. இது மொத்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் எழுபத்தி ஏழு விழுக்காடு ஆகும். முதலீட்டு மதிப்புகளில் எழுபத்தோரு விழுக்காடாகும். புதிதாக என்ன நிறுவனம் வந்துள்ளது என்று கேட்கிறார் Palaniswami. VinFast, Godrej Consumer Products, Rockwell Automation, Yield Engineering System, Tata Power உள்ளிட்ட பல முக்கிய நிறுவனங்கள் ஏற்கனவே உற்பத்தியை தொடங்கியுள்ளன. இவை அனைத்தும் புதிய நிறுவனங்கள்தான். இதனை அவரே போய் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஆறு லட்சத்து அறுபத்து நான்காயிரத்து நூற்று எண்பத்தோரு கோடி ரூபாய் உறுதியளிக்கப்பட்டது. மொத்தம் அறுநூற்று முப்பத்தோரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் மொத்தம் இருபத்தாறு லட்சத்து தொண்ணூறாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஏழு நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. இதுவரை ஒரு லட்சத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தோரு கோடிக்கு முதலீடுகள் மேற்கொள்ளப்பட்டு ஒரு லட்சத்து அறுபத்தைந்தாயிரத்து நூற்று ஐம்பத்து நான்கு நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இது மொத்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் எண்பத்து மூன்று விழுக்காடாகும். முதலீட்டு மதிப்புகளில் எழுபத்து நான்கு விழுக்காடாகும். தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பில் மூன்று லட்சத்து எழுபத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று ஒன்பது கோடி ரூபாய் அளவிற்கான முதலீடுகள் உறுதியளிக்கப்பட்டது. முன்னூற்று பத்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. எட்டு லட்சத்து ஏழாயிரத்து இருபத்தாறு நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உறுதியளிக்கப்பட்டுள்ளன. இதுவரையில் அறுபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி நான்கு கோடிக்கு முதலீடு வந்துவிட்டது. அறுபத்து மூன்றாயிரத்து முன்னூற்று பத்து நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இவற்றில் இருநூற்று ஐம்பத்தெட்டு திட்டங்கள் நிலம் பெற்றது உட்பட பல்வேறு செயல்பாட்டு நிலைகளில் உள்ளன.
இது மொத்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் எண்பத்து மூன்று விழுக்காடாகும். முதலீட்டு மதிப்புகளில் எழுபத்தாறு விழுக்காடாகும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐந்து முறை வெளிநாடு பயணங்கள் மேற்கொண்டார். இந்த பயணங்கள் மூலம் முப்பத்தாறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இதன் மூலமாக பதினெட்டாயிரத்து நானூற்று தொன்னூற்றி எட்டு கோடி முதலீடுகள் தமிழ்நாட்டுக்கு வந்துள்ளன. முப்பதாயிரத்து முப்பத்தி ஏழு நபர்களுக்கு வேலைவாய்ப்புகளும் உறுதியளிக்கப்பட்டுள்ளன. கையெழுத்தான முப்பத்தாறு ஒப்பந்தங்களில் இருபத்தி மூன்று திட்டங்கள் நிலம் பெற்றது உட்பட பல்வேறு செயல்பாட்டு நிலைகளில் உள்ளன. இது மொத்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் அறுபத்து நான்கு விழுக்காடாகும். முதலீட்டு மதிப்புகளில் நாற்பத்தாறு விழுக்காடாகும். இதுவரை மேற்கொள்ளப்பட்ட முதலீடுகளில் தமிழ்நாடு பரவலான வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. தெற்கு மண்டலத்தில் எண்பத்தி இரண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், மத்திய மண்டலத்தில் நாற்பத்தைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், மேற்கு மண்டலத்தில் நூற்று இருபத்தொன்பது புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் என்று இருநூற்று ஐம்பத்தாறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த திட்டங்களில் மூன்று லட்சத்து அறுபத்தொன்பதாயிரத்து முன்னூற்று பத்து கோடி ரூபாய் முதலீடு உறுதி செய்யப்பட்டுள்ளது. இருநூற்று ஐம்பத்தாறு திட்டங்களில் நூற்று தொன்னூற்று மூன்று திட்டங்கள் நிலம் பெற்றது உட்பட பல்வேறு செயலாக்க நிலைகளில் உள்ளன. இது மொத்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் எழுபத்தைந்து விழுக்காடாகும். முதலீட்டு மதிப்பீடுகளில் எழுபத்தாறு விழுக்காடாகும். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் பழனிசாமி ஆய்வு நடத்தி கொள்ளலாம் என்று முரசொலி தெரிவித்துள்ளது. இப்படி தனது ஆட்சி காலம் குறித்து பழனிசாமியால் சொல்ல முடியுமா? இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு உலக முதலீட்டாளர் மாநாட்டை பழனிசாமியும் நடத்தினார். முன்னூற்று நான்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதாக சொன்னார். ஆனால் நூற்றி எழுபத்தி இரண்டு ஒப்பந்தங்கள் தான் நிறைவேற்றப்பட்டன. பாதிக்கு பாதி காலியாகிவிட்டது. தனது அறிக்கையில் தவறான புள்ளி விவரங்களை தருகிறார் பழனிசாமி. நாற்பத்தோரு ஒப்பந்தங்கள் போட்டதாக சொல்லிய பழனிசாமி அதில் எத்தனை நடைமுறைக்கு வந்தது என்பதை சொல்லவில்லை. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அமெரிக்கா போனார் பழனிசாமி. இருபத்தேழு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதாக சொன்னார். ஆனால் அதில் பனிரெண்டு திட்டங்கள் தான் செயல்பாட்டுக்கு வந்தது. அதாவது நாற்பத்தி நான்கு விழுக்காடு தான் செயல்பாட்டுக்கு வந்தது. மேலும் மொத்த மதிப்பீட்டில் இருபது விழுக்காடு தான் முதலீடாக வந்தது. ஐக்கிய அரபு அமீரகம் போனார் பழனிசாமி. ஐந்து ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதாக சொன்னார். ஆனால் இரண்டு திட்டங்கள் தான் உற்பத்தியை தொடங்கியது. இவர் கையெழுத்து போட்ட மொத்த மதிப்பீட்டில் இருபத்தொன்பது விழுக்காடு தான் முதலீடாக வந்தது. இப்படித்தான் இப்போதும் நடக்கும் என்று நினைக்கிறார் பழனிசாமி. தான் திருடி பிறரை நம்பார் என்ற பழமொழிக்கு இலக்கணமாக இருக்கிறார் பழனிசாமி என்று முரசொலி தனது தலையங்கத்தில் குறிப்பிட்டுள்ளது.